ஹலோ உங்கள் அத்தன், எனக்கு ஒரு பதில் சொல்லிட்டு போங்க. எல்லாருக்கும் பிரச்சனைனா நம்ம மண்டையில தோணும் பாருங்க. ஆ, இப்படி பண்ணுடி, அப்படி பண்ணுடா மச்சான், அண்ணே இப்படி பண்ணுங்க. ஐயோ அக்கா, இவ்ளோதானா? எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம். அப்பா கவலைப்படாதீங்க, உங்க பொண்ணு நான் இருக்கேன். அம்மா உதவி வேணுமா? அதுக்கு இப்படி செஞ்சா போதும். இப்படி நான் இருந்தா எனக்கு மட்டும் ஐயோ என்னத்த சொல்றதுங்க, ஒண்ணுமே மண்டைக்குள்ள ஓட மாட்டேங்குது. எப்படி தாங்க இந்த பிரச்சனைய சரி பண்ணுவேன்? அட, இது எனக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம நாட்டுல எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை தாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மனுஷங்க இங்க இல்லைங்க. என்ன பண்ண, மனுஷங்களை இப்படிதான். ஹாப்பியா சிரிச்சுக்கிட்டே போங்க. கோப்படுற இடத்துலயும் முடிஞ்சா என்ன சொல்லுவாங்க, பைத்தியக்காரன் தானே. உண்மைய சொன்னா பைத்தியமாவே இருக்கிறதும் நல்லதுதான். நாலு பேரை புரிஞ்சுக்கிட்டா பைத்தியம். என்னோட மாமாவும் அப்படித்தான், பெரிய பைத்தியம். <laughs> டோன்ட் வரிங்க, லைஃப் is very short நண்பா. Always be happy. பாய்ங்க.